agasthiyar வாழ்ந்த மலை, மலையின் தொடர்ச்சியில் இருக்கிற அடிவாரங்களில் நீங்கள் ஒரு பிறந்திருக்கீங்க.
ஆமாங்க.
கலையது துறைக்கு நீங்கள் வந்து விபத்தின், அதை விபத்துனா ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் வந்தீங்க. தாயவள் நாவினிலே என்ன சனி நிறத்தோன் கொண்ட என்ன கிருமி ஒன்று நல்லதொரு வைத்தியனை சந்திப்பாய், மூலிகை சார் வைத்தியம். அவர் வந்து யோகத்திலே புதுமை செய்த தளபதியாக இருக்கும் ஒரு தேவியை வணங்குகிறார்.
வரை.
தவறு இருக்கிறது வணங்குவது என்று. கருப்பு உளுந்து வடை, எருமை நெய் போட்டு அஷ்டமியில் அவர் வந்து போகும் அந்த அனுபவம் உங்களுக்கு தெரியுன்றாரு. இரவுல பண்ண சொல்றார்.
காதலிச்சு திருமணம் ஆறதுக்கு முன்னாடி நாடி பார்த்து, இல்ல இல்ல நீ தப்பான ஆள காதலிச்சிருக்க அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா தப்பிச்சிருக்காங்களே.
நானே ஒரு உதாரணம். அவர் இதெல்லாம் உனக்கு ஆகாதடான்ட்டார். படிக்கும்போது லவ் பண்ணுறாங்க. இந்த கேம்பஸில் செலெக்ஷன் ஆவாங்கள்ல, அது ரொம்ப நல்ல வேலை கிடச்சி கிடச்ச உடனே இந்த பையனை எப்படி கேட்டு விடுதுன்னு அவ பார்க்குறான்.
ம், ம்.
அந்த பையன் உடனே என்கிட்ட ஓடியாந்தான். எடுத்து பார்த்தா தெளிவாக வந்துச்சு. அதில் உன்னுடைய நல்ல காலம் நீ செய்த புண்ணியம், அந்த பொண்ணு உன்னை விட்டு போகிறா.
ம்.
இந்த பொண்ணு கதை என்ன ஆச்சு தெரியுங்களா?
ம்.
இங்கேருந்து அமெரிக்கா போகிறேன்னு போய் அங்கே போய் என்னுடைய கேடரில் பணிபுரிந்த ஒரு பெண்மணிக்கு ஒரு ஒரே பையன் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரே பையனுக்காக மருமகளுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த காலத்தில் வயிறு வயிறு நகை போட்டிருக்காங்க. இந்த மாமியார் பயங்கரமான ஒரு கொடுமைக்காரி, என்னை வந்து ஏதோ வேலைலாம் செய்ய சொல்கிறா, செய்யலைன்னா தொடையில சூடு வச்சிட்றா அப்படின்னு agasthiyar எப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னு முதல்ல இந்த பாப்பாவை கொண்டு போய் பக்கத்துலேயே கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, போய் செக் பண்ணு.
ம்.
போய் பார்த்தா பக்கா
யாராவது பணம் முதலீடு பண்றதுக்கு எதுல முதலீடு பண்ணலாம்னு நாடிய பார்த்து வந்திருக்காங்களா?
ஒருத்தர் கப்பல் வாங்கினான்னு சொல்லி வந்துச்சு. ஒரு கப்பல் வாங்கி
இந்த ஐசியூலாம் போயிட்டு அவங்க வச்சுக்கலாமா?
ம்
வேணாமா? கேட்பாங்க இல்லையா? அப்பா பொழச்சுருவாரா? இல்லையான்னு அந்த மாரி ஆபத்து காலத்துல பிரச்சனை கண்டம் தானே பார்க்க முடியும்.
லாரியில் அடிபட்டார் ஒரு போலீஸ்காரோட அப்பா. டக்குன்னு ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்தா
ஒளிவு மறைவுலாம் எதுவும் இல்ல. தைரியமா பார்க்கலாங்கய்யா.
ஆ
ஒளிவு மறைவுலாம் எதுவும் இல்ல. தைரியமா பார்க்கலாங்கய்யா.
ரைட் ஓகே. இது வரைக்கும் நான் வெளியில் எடுத்துருந்து யாரும் பார்த்து கிடையாது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் கேட்குறீங்க. ஆம் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்கள்.
சரிங்க.
agasthiyar வாழ்ந்த மலை,
ம்.
மலையின் தொடர்ச்சியில் இருக்கிற அடிவாரங்களில் நீங்கள் ஒரு பிறந்திருக்கீங்க.
ம். ஆம். ஆமாங்கய்யா. போடி நாயக்கனூர். ஆமா.
அது agasthiyar வாழ்ந்த அந்த அந்த ஏரியா மலை அது
ம். ம். பொதியமலை அதெல்லாம் அங்க அந்த பக்கம் தாங்க.
அப்படியா?
ஆமா.
கலையது துறைக்கு நீங்கள் வந்து விபத்தின், அதை விபத்துனா ஒரு ஆக்சிடெண்ட்டாக தான் வந்தீங்க.
ஆமா. ஆக்சிடென்ட்டா தான் வந்தேன். ஆக்சிடென்ட்டா தான் வந்தேன். இனிஷியலா நாங்க ஒரு ட்ரெய்னிங் கம்பெனில வச்சிருந்தோம். சடனா க்ளோஸ் பண்ணி ஆக்சிடென்ட்டா தான் வந்தோம்.
புரியல, திருப்பி சொல்லுங்கள்.
ட்ரெய்னிங் கம்பெனி வச்சிருந்தேன் ஆக்சுவலி.
ஆ,
இந்த ப சேனல்ங்கிறது ச சடனா தான் வந்தேன். எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு சடனா சேனலுக்கு வந்தது.
தாய் தந்தையர் இட்ட பெயரை துறந்தான்.
ஆமா. என் பேர் வந்து ஒரிஜினல் பேர் செந்தில்குமார். சாய் செந்தில் மாத்தணும். இடையில நியூமராலஜி பார்த்துட்டு வேல்சங்கர் ஐயா மாத்துனாரு.
அப்படியா?
ஆமா.
சதுரங்க சதுர வருஷம்னா நாலு வருஷத்துக்கு முன்னாடி மாற்றுனீங்களா?
ஆமா. ரெண்டாயிரத்தி ப ப ஆமா ரெண்டாயிரத்து பத்தொன்பது, ரெண்டாயிரத்து இருபது அந்த ஸ்டேட்ல மாத்தணும்.
மாற்றுனீங்களா?
ம்.
மாற்றின பிறகு பலரறியும் மகனானாய்.
ம்.
அப்படியா?
ம். அதுக்கப்புறம் தான் சே ஆமா.
அதுக்கு முன்னாடி இருட்டில் இருந்தீங்களா?
அதுக்கு முன்னாடி அவுட் ஆஃப் கேமரா, வெளியில கேமரா வெளியில தான் இருப்பேன். நெறைய கெஸ்ட் எல்லாம் கொண்டு போய் பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் உள்ள வந்தது.
இது வரைக்கும் கரெக்டா?
ஆ, இது வரைக்கும் கரெக்ட் தாங்க. நூறு சதவீதம் சரிங்க.
இதை பார்க்கும் காலையிலே இவன் கடனை பற்றி மனம் அலைபாய்ந்தது.
ம். ஆமா. குடுத்த காசு வரலையேன்னு உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தேன்.
அப்படியா?
தெரியாம குடுத்துட்டோமே!
நிறையா கொடுத்துட்டீங்களா?
தெரியாம குடுத்துட்டோமே! ஏன் குடுத்தோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
வருமா வராதான்னு
வராது வராதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ரைட் ஓகே.
அப்படியா?
இனி வராது விட்டுருவோன்ட்டு.
இது இல்லாததனால் வருத்தமுற்றாள்.
ஆமா.
ஆ, இல்லாள்கிட்ட சொன்னீங்களோ?
ஆமா. ஆமா. அது ஒரு சிட்டு பணம்.
ஆ ம்
மாசம் மாசம் கட்டிட்டு இருந்தது. அது கொஞ்சம் இதாயிட்டு, அது ஒரு ஒரு வர்றேன், வர்றேன், தர்றேன், தர்றேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தரல. சரி இனிமே கேட்க வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ அதான் அம்மாட்ட சொன்னீங்களோ?
அ வீட்ல ஒய்ஃப்ட்ட. ஆமா.
மேடம்கிட்ட சொன்னீங்க.
அவங்களுக்கு தெரியும். கேட்டுக்கிட்டு இருந்தாங்க என்கிட்ட.
இது வரைக்கும் கேட்டால் வருதுல்ல?
கரெக்ட்டா.
தாயவள் ம் தாயவள் நாவினிலே என்ன சனி நிறத்தோன் கொண்ட என்ன
ம். ம்.
கிருமி ஒன்று தொற்று.
ஆமா. அம்மாவுக்கு இருக்கு. பிளாக் ஃபங்கஸ் வந்துச்சு.
அப்படியா?
ஆமா. அதன் மூலியமா.
அதில் வந்து மிக பயத்தில் நீ இருக்கின்றாய்.
ஆமா.
ம் மருத்துவம் இருக்கிறது.
சூப்பருங்க. இப்ப வரைக்கும் அதுவும் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கு. ம்.
என்ன மருத்துவம் இருக்கிறது.
இருக்கு.
நல்லதொரு வைத்தியனை என்ன சந்திப்பாய் அப்படின்னு வருது.
சரிங்கய்யா. ம். ம். நான் பார்ப்போம்.
ம் ஆமாம், நல்லதொரு வைத்தியனை சந்திப்பாய், மூலிகை சார் வைத்தியம் என்று.
ஆ. ம். அருமை. ம்.
என்ன மூலிகை சார் வைத்தியம்.
சூப்பருங்க.
அவர் வந்து பொன்னி நதினா இன்றைக்கி பேர் அது வந்து காவிரி ஆறு.
ம். திருச்சி பக்கம்.
திரு பொன்னி நதினா ஈ நம்மளுக்கு வந்து ஈரோட்லேருந்து ஸ்டார்ட், மேட்டூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா. ம்.
அப்போ மேட்டூர், ஈரோடு அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய சித்த வைத்தியன்றாங்க.
ஆ, சூப்பருங்க. ம்.
செக் பண்ணிங்க.
சரிங்க.
முறைப்படி படித்தவன், அதாவது அதாவது இந்த நாட்டு வைத்தியர் கிடையாது, அவர்
ம். ஆ, சித்தா படிச்சு முடிச்சவரு. ம்.
படித்து முடித்தவர்.
ஓகேங்க. ம்.
யோகத்திலே புதுமை செய்த ரிஷின்னு ஆசைப்பட்டவன். இந்த யோக கலையில் புதுசாக ஏதாவது பண்ணி கொடுத்தாராம் ஒருத்தர், வேதாந்திர மகரிஷி மாதிரி நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர் தான் யோக கலையை மாற்றினவர்.
ம்.
அவருடைய ஆசை பெற்று அந்த நிறுவனன்றாங்க. அதை செக் பண்ணுங்களேன்.
சரிங்கய்யா. நான் பார்க்குறேங்கய்யா.
என்ன ஆங்கிருக்கும் மருத்துவனை இவன் அணுகினால் அவன் கொடுக்கும் மருத்தினால் என்ன அந்த அம்மாவுக்கு வந்து இளமை திரும்புன்றாள்.
ம். இன்னைக்கிருந்து ஆரம்பிச்சிடுறேன். ம். ம். அப்பா! அருமைங்கய்யா. ம். ம்.
வழி பிறக்கும் மாதத்திலே பார்க்கின்றான். தை மாதத்தில் பார்க்கிறீங்க.
ஆமா. தை மாதத்தில பார்க்குறோம்.
என்ன புது வழி ஒன்று தேடி அலைகின்றான். அதாவது புதுசாக ஒரு அப்படியா?
அடுத்த சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா.
ஆ பெயர் என்ன வைப்பது என்பது குழப்பத்தில் இருக்கிறது.
ஆமா. ஆமா. ரெண்டு, மூணு பேர் வச்சிருக்கேன். அத எப்ப இன்ட்ரோடியூஸ் பண்ண.
அதானே அடையாளம் என்ன வைப்பதும் என்பது குழப்பத்தில் இருக்கின்றாய்.
ஆமா. ம்.
கரெக்டா?
ஆமா.
ஆ நீ அறிந்த அகத்தியன்
ஆமாங்க.
ஓலையில் எழுதிய நாடியில் அந்த பெயர் இருக்கிறது, சென்று பாருன்றார்.
ம்.
அது அகத்தியர் நாடி பாருங்கன்றார்.
ம். ம். ஓகே.
அங்கே பார்த்தால் தலைமை நாடி, தலம் தலைமையாக இருக்கிறவர் அந்த நாடி சேர்ந்து தலைமை துரை சுப்புரத்னமாக இருக்கும்.
ம். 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 ம்.
அவர் தான் சீஃப்னு இப்போ எழுதுகிறார்.
ஆமா.
என்ன அவரை அறிந்து வெகு விரைவில் எடுத்து கொடுக்க மாட்டார் அது சொல்கிறார்.
ஆ. ம்.
என்ன சற்றே அலைந்து திரிந்து நீ வாங்கி அதை வைத்தால் நான் கூட இருந்து அதை நடத்துகின்றார்.
சூப்பர்.
அதாவது அவர் நடத்துகின்றார்.
சூப்பர், சூப்பருங்க.
தளபதியாக இருக்கும் ஒரு தேவியை வணங்குகிறாய்.
ம். வாராகி.
வாராகியா தவறு இருக்கிறது வணங்குவது என்றார்.
ஆமா. ஓ!
அவளுக்கு பிடித்த சாப்பாடை கொடுக்கவில்லை நீ.
ம். மாதுளம்பழம் தான் வைக்கிறேன். என்னன்னு தெரியல பார்க்குறேன்.
அதான் அதான் மண்ணுக்குள் இருக்கும் சாப்பாடு தான் அவள் சாப்பிடுவாள். இவன் அறியாத ஒரு விஷயம்.
ஆ. ம். சரிங்கய்யா, சரி. ம்.
அது கிழங்கு,
ஆமா. நான் மாதுளம்பழம் வைப்பேன், சர்க்கரைவள்ளி கிழங்கு வைப்பேன். நான் ரெகுலரா மாதுளம்பழம் தான் வச்சுட்ருக்கேன்.
அதோடு சேர்த்து கருப்பு உளுந்து,
ம்.
அதை வந்து டெஸ்ட் பண்ணாத, அது அதாவது சு சுவைக்காமல் கருப்பு உளுந்து வடை.
ம். ம். ம்.
அந்த உளுந்து வடையில் யமனின் மகன், அதாவது எருமை, எருமை நெய் போட்டு அஷ்டமியில் நைவேத்தியம் பண்ண சொல்கிறார்.
ம். ம். ஆ பண்ணிடுறேங்கய்யா. பண்ணிடுறேன். ம்.
கருப்பு உளுந்து உளுந்து தோல் எடுக்கக்கூடாது.
தெரியும், தெரியுங்கய்யா. சோ தோல் எடுக்காம அப்படியே அரைச்சு உளுந்து வடை பண்றது.
ஆமாம், உளுந்து பண்ணி நெய் வச்சு அவர் வந்து போகும் அந்த அனுபவம் உனக்கு தெரியுன்றாரு.
ஆ. ம்.
இரவில் பண்ண சொல்கிறார்.
ம். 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 ம்.
உருவத்தை வைத்து வழிபடுகிறாய், அதான் அப்படியா?
ஆமா. சில வச்சிருக்கேன்.
ஆ, உருவத்துடன் எந்திரத்தை வைத்துக் கொள்கின்றார்.
சில வச்சிருக்கேன். ஓகேங்கய்யா. ம்.
அவ்வளோதான். அதுதான் பார்ப்போற்றும் புகழ் பெறுவாய் என்றார்.
நன்றிங்கய்யா. ம்.
அவ்வளோதான்.
நன்றிங்கய்யா. நன்றி. இப்ப பார்க்குற உறவுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எப்படி எக்ஸிக்யூட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. நான் கும்பிட்டுட்டு இருக்கேன். மாதுளம்பழம் வச்சு கும்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ
ஆனா அது வந்து நீங்க கிழங்கு வச்சு கும்பிட சொன்னா சக்கரவள்ளி கிழங்கு அப்பப்போ வைப்பேன்.
ம்
ஆனா அதுவே ஃபுல்லா வைக்க முடியாதுன்னு எப்பயுமே டெய்லி மாதுளம்பழம் வச்சுருவேன். இனி நான் மாத்திடுறேங்கய்யா. இனி சொல்லிட்டீங்கல்ல. இத வெட்டி நானே வீடியோவா வச்சுக்கிறேன். என் ஃபோன்லேயே வச்சுக்கிறேன் நான். எப்ப தேவையோ டக்குன்னு ஆன் பண்ணி பார்த்துக்கிறேங்க. இந்த வைத்தியத்தை மட்டும் தேடணும்னு நான் தேடிடுறேங்க. ஈரோடுலேருந்து இந்த பக்கம் திருச்சி வரைக்கும் தேடிடுறேங்க.
சரியா வந்துச்செல்லாம்.
நல்லா இருந்துச்சுங்க. அருமையா இருந்துச்சு.
ம்
டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அருமையா இருந்துச்சு. இளமை அது திரும்புமேங்கிறது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
எது?
ஏன்னா இளமை அது திரும்புமே அம்மாவுக்கு சொன்னது ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப இன்னும் அந்த பாதிப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கு அவங்களுக்கு.
ம் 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 ம்
அது நாடி மூலியமா இந்த இடத்துல தீர்வு தரணுங்கிறது முருகர் முடிவு பண்ணியிருக்காரு. நிச்சயமாங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. நாடி பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா.
என்ன அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்னு இருக்குது, அவ்வளோதான்.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்கய்யா. இப்போங்கய்யா காதல் திருமணம் பண்ணி பிரச்சனையாகி அப்புறம் நாடி பார்க்க வந்திருப்பாங்க நிறைய பேர் இருப்பாங்க. காதலிச்சு திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி நாடி பார்த்து இல்லை இல்லை நீ தப்பான ஆளை காதலிச்சிருக்க அப்படிங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமா தப்பிச்சிருக்காங்களே.
நானே ஒரு உதாரணம்.
ஓ, நீங்களே ஒரு உதாரணமா? எனக்கு புரியலையே.
எனக்கு புரியலைங்கய்யா.
காலேஜ் டேஸில் ஒரு இது ச சகஜம் தானே.
ஆமா. அப்ப நீங்க அப்ப இருந்தே நாடி பார்க்குறீங்களா ஐயா?
இல்லை இல்லை, அப்போ ஒரு ஜோசியத்தில் பா அவர் அவர் வந்து அவர் நான் சொன்ன பாபுன்னு சொல்லி ஒரு எங்கள் அம்மா கிட்டலாம் சொல்லுவார், இவர் பெரிய அந்த ஜோசியர் அவர் சொன்னாரே நாடியே அவர் அவரும் நாடி அவரும் ஒரு jeeva naadi வச்சுருந்த ஒரு கேரக்டர் தான் அவர்.
ம், ம். ஆ. ஆமா, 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 ஆமா. ம். ம். ம்.
இதெல்லாம் உனக்கு ஆகாதடான்ட்டார்.
ம்.
நீ மருத்துவம் படித்த ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணுவேனாரே, எனக்கும் மருத்துவத்துக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம். ஆமா, ஆமா.
அப்படி தான் நான் பார்த்தேன்.
ம்.
அப்படி தான் இப்போ என் ஒய்ஃப் டாக்டர் தானே.
ம், ம்.
ஸோ அது ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம்
ஏன்னா பெற்றோர்கள் இதனால் பதறி போய் வந்து நாடி பார்த்துருப்பாங்கல்ல. இப்ப ஒரு பொண்ணு சொல்றா, அது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி பார்த்துருப்பாங்க. அதன் மூலியமா இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும் இல்லையா?
ஆ அது இது இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி.
ம்.
இது ரொம்ப எல்லா பெற்றோர்களுக்கும் கல்யாணம் பண்ணுற பசங்கள்லாம் ரொம்ப உஷாராக அதை கேட்கணும். இந்த இந்த விஷயத்தை நாடி எப்படி ஒருத்தனை காப்பாற்றுச்சுன்னு சொல்கிறேன்.
ம். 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 சொல்லுங்கய்யா, சொல்லுங்க.
ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு நிறுவனத்தில் ஒரு பெண்மணி வேலை செய்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து வேலை செஞ்சிட்ருக்கும்போது படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணுறாங்க.
ம், ம்.
பாருங்கள், படிக்கும்போது ரெண்டு இன்சிடென்ட் சொல்ல போகிறாங்க.
ம். சொல்லுங்க, சொல்லுங்கய்யா. போனஸ் எங்களுக்கு.
ஆமாம், படிக்கும்போது லவ் பண்ணுறாங்க.
ம்.
படித்து முடிச்சிட்ருக்கும்போது இந்த கேம்பஸில் செலெக்ஷன் ஆவாங்கள்ல, அது ரொம்ப நல்ல வேலை கிடச்சிடுது.
ம், ம். ம். அந்த பெண்ணுக்கு. ம்.
கிடச்ச உடனே இந்த பையனை எப்படி கேட்டு விடுதுன்னு அவ பார்க்குறா.
ம்.
பாருங்க, இது நடந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் ஆச்சு.
ம். ம்.
அவங்க அப்பாட்ட சொல்லி ஒரு பெரிய காவல்துறை அதிகாரிகிட்ட
ம். ம்.
அந்த பையனை மிரட்ட சொல்கிறாங்க.
ம்.
அந்த காவல்துறை அதிகாரி என்ன விஷயம் விசேஷம் விஷயம் தெரியாது என்ன பண்ணுறாரு, அந்த பையனை பிடிச்சி குண்டக மண்டக மிரட்டுகிறார். அந்த பையனுக்கு ஒன்றும் புரியல. நேற்று வரைக்கும் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தா, நேற்று கூட நம்ம போய் ஹோட்டல்லலாம் காஃபி டேலலாம் போய் சாப்பிட்டோமே வச்சு இன்றைக்கி காலை காலையில் போலீஸ்காரை கூப்பிட்டு மிரட்டுறாரு சொல்லிட்டு அந்த பையன் உடனே என்கிட்ட ஓடியாந்தான். அங்கிள் இது மாதிரி ஆகிப்போச்சு. ஏய் என்னடா இப்படி சொல்கிற, இருடான்னு சொல்லிட்டு இதை எப்படி எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுன்னு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம், ஏன்னா அவர் பெரிய காவல்துறை அதிகாரி,
ம், ம். அவருக்குமே விஷயம் தெரியாம தானே மிரட்டியிருப்பாரு.
அவர்கிட்ட போய் நம்ம போய் பேச போய் இன்னும் பிரச்சனை அதிகமாகிடாது.
ம்.
நம்ம அது வந்து இந்த முள்ளுப்பாலை போட்ட சேலை எடுக்கிற கதையாகி போச்சு என் கதை. அப்புறம் வந்து அரவிந்த் சாமிகிட்ட உடனே அப்போது ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு கேட்டேன். கூப்பிட்டு போயிட்டேன். எடுத்து பார்த்தா தெளிவாக வந்துச்சு அதில், உன்னுடைய நல்ல காலம் நீ செய்த புண்ணியம், அந்த பொண்ணு உன்னை விட்டு போகிறா, அவளுக்கு கிடச்சிக்கிற வேலையெல்லாம் சும்மா அதெல்லாம் பொய், போன வாரத்தில் சுகத்தில் எடுத்து பந்து மாதிரி திருப்பி வரும் வேலை போயிடும், நீ உனக்கு நல்ல எதிர்காலம் இல்லை, நீ வந்து அது மாதிரி பச்சை இங்கில் கையெழுத்து போடுற வேலை உனக்கு கிடைக்கும், நீ கூட வந்துக்கிற ஐயாவோட பேச்சை கேட்டு ஒழுங்கா இரு, இதை பற்றிலாம் கவலைப்படாதுன்னு சொல்லி வந்துச்சு.
ம். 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 ம்.
ஆனால் அந்த பையன் சமாதானம் ஆகலை. இருந்தாலும் அவனை சமாதானப்படுத்தி அவனை மோட்டிவேட்லாம் பண்ணி எல்லாம் சரி பண்ணோன்னா அவன் இன்றைக்கி போலீஸ் ஆஃபீஸர் ஆகிட்டான்.
<laughs> ம், ம்.
எப்படி அவன் போலீஸா, பெரிய
ம். போலீஸ் ஆஃபீஸர் ஆயிட்டார். ம். மிராக்கிள் அது.
மிராக்கள் அது.
ம்.
ஐஏஎஸ் எழுத போனான்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டு ஐஏஎஸ்சில் பாஸ் பண்ண ரெண்டாவது ஐபிஎஸ் செலெக்ஷன் கொடுத்துட்டு வந்துட்டான்.
ம்.
இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் பெரிய போலீஸ் ஆஃபீஸர் அவர்.
பாருங்க. ம். சில இடத்துல விட்டாலும் நல்லதா தான் இருக்கு.
என்ன இந்த பொண்ணு கதை என்ன ஆச்சு தெரியுங்களா?
ம்.
இங்கேருந்து அமெரிக்கா போகிறேன்னு போய் அங்கே போய் விசா இல்லாத போய் அங்கேருந்து அங்கே ஒருத்தனை லவ் பண்ணி அவன் ஒரு அவன் ஒரு டூப்ளிகேட் பார்ட்டி, அவன் கூட எல்லாம் ஒரு குழந்தைய பெற்று அவனை அங்கே அவன் அவன் அதை விட்டு ஓட, அது இங்கேருந்து வந்து இப்போ வந்து இந்த இந்த ஓஎம்ஆர் எண்டு இருக்குதே கேளம்பாக்கமாக இந்த மாதிரி சொல்கிறீங்களே, அந்த ஏரியா பக்கத்தில் மறைஞ்சு வாழ்ந்துருக்குது அந்த பொம்பளை.
ம். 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 ம்.
எப்போனா வந்து ஏதோ ஒரு கோயில் ஒரு இதுக்கு போவோம், ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு பா ஒரு நாள் பார்த்தேன். பார்த்தபோது இப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு.
ம். ம். ம்.
இப்போது யோசிச்சு பாருங்கள், இதுதான் விதின்றது.
ம். ம்.
இந்த பையனையே ஒழுங்காக இருந்தால் அந்த பையனுக்கு விதியில் வந்து போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் இருந்திருக்கா, இன்றைக்கி அவன் டிஐஜி இருக்கானா, எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
ம். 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 நல்லா இருந்திருக்கும் லைஃபு. ஆ. ஆனா இந்த பொண்ணு விதியில இல்லையே அது.
என்ன இது ஒரு விஷயம்.
ம்.
இன்னொரு விஷயம் வந்து இது ரொம்ப உண்மை. இது இப்போ முன்ன சொன்னாத கொஞ்சம் நான் வந்து என்னுடைய பேரகரை மாற்றி சொன்னேன், இதை மாற்றாத கூட சொல்லுவேன் நான்.
ம். ம்.
என் கூட பணிபுரிந்த ஒரு பெண்மணியே, என்னுடைய கேடரில் பணிபுரிந்த ஒரு பெண்மணிக்கு ஒரு ஒரே பையன்,
ம். ம்.
ஒரே பையன். அந்த பையனுக்கு தன்னுடைய அந்த பெண்மணியோட கொலீகு அந்த பொண்ணு அவங்களோட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம்.
எனக்கு இதெல்லாம் தெரியாது. நான் ஒரு மாநிலத்தில் இருக்கிறேன், அவங்க ஒரு மாநிலத்தில் இருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சென்னையில் தான் அந்த அந்த பொண்ணோட பேஸ்.
ம்.
இந்த பொண்ணு இந்த என்னோடய வேலை செஞ்ச அந்த அந்த பெண்மணி பேர் ரோஜான்னு வச்சுங்களேன்.
ம்.
அந்த ரோஜான்ற பெண்மணி வந்து தன் ஒரே பையனுக்காக மருமகளுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு அந்த காலத்தில் வயிறு வயிறு நகை போட்டிருக்காங்க.
அடே அப்பா! ஆ.
வயிறு நகை போட்டு சுவிட்சர்லாந்தில் ஹனிமூன்.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா?
ம்.
சினிமா நடக்கிற மாதிரி இதெல்லாம்
ஒரே பையன்ல.
என்ன போயிட்டு இதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி சுத்தமாக.
ம்.
எனக்கு எப்போ தெரியுது தெரியுமா? நான் சீனில் எப்போ வரேன்னு தெரியுமா?
ம்.
வந்துட்டுருக்கேன், ஃபோன் வர அடிச்சுட்டு என்னடா அந்த பொம்பளை ஃபோன் அடிச்சுட்டே எடுறா ஃபோனை அப்படின்ற. அப்பா நான் ரோஜா பேசுகிறேன்ப்பா, என்னை போலீஸில் பிடிச்சி போயிட்டேன். என்ன சொல்கிறீங்க? நீங்களே ஒரு அதிகாரி, உங்களை போலீஸில் பிடிச்சி போயிட்டாங்க, என்ன கதை அப்படின்னு. இதை வராங்க அப்படின்னு அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறேன்.
ம்.
போனால் அந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்கா, அந்த பையன் உட்காந்துருக்கான். அந்த பையனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அரசாங்க அதிகாரிகள் உட்காந்துக்கிறாங்க.
ம்.
போலீஸ்காரம்மா விசாரிச்சுருக்கிறாங்க.
ம்.
என்ன சொல்லுது அந்த பொண்ணு, இந்த மாமியார் பயங்கரமான ஒரு கொடுமைக்காரி, என்னை வந்து எதோ வேலையெல்லாம் செய்ய சொல்கிறா, செய்யலைன்னா தொடையில சூடு வச்சிட்றா அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருச்சு.
ம். ம். ம்.
அதை அந்த காவல்துறை ஆய்வாளர் அம்மா நம்புகிறாங்க.
இப்போ வேறு வழி இல்லையே.
புரிஞ்சுட்டிங்களா? அப்புறம் நான் போனேன், அம்மா சூடு வச்சது உண்மையாகவே இருக்கட்டும், நீ கண்ணால் பார்த்தியான்னு கேட்டேன். நீ கண்ணால் பார்த்தியான்னு கேட்டேன். என்ன பார்த்துட்டு அந்த அம்மாவுக்கு தெரியும் நான் காவல்துறையோட சம்மந்தப்பட்ட ஒரு நிறுவனத்தில் இருக்கிறேன்னு. இல்லையாச்சு, முதல்ல இந்த பாப்பாவுக்கு கொண்டு போய் பக்கத்துலேயே கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அங்கே டாக்டர் அம்மா இருக்கிறாங்க, போய் செக் பண்ணு. சும்மா இவங்க ஒரு அரசாங்க அதிகாரி, அவங்க புருஷன் ஒரு அரசாங்க அதிகாரி, பையன் ஒரு நல்ல வேலை, சூடை வச்சுட்டான் சூடை வச்சுட்டான்னு இப்போ என்ன இது கதை விட்டுனுக்குறீங்க பாருங்க. போய் பார்த்தா பக்கா ஒன்றுமே இல்லை சார். போன வேகத்தை திரும்பி வராங்க அந்த ஆய்வாளரும் அந்த பொண்ணும். என்னம்மா அப்படி பொய் சொல்லணும்னா முழிக்கிறா. அந்த கேஸை உடனே டிஸ்மிஸ் ஆகுது, அங்கேயே ஸ்டேஷனில் டிஸ்மிஸ் ஆகுது. அங்கேயே க பாருங்கள் அகத்தியர் எப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னு, அங்கேயே கன்சென்ட் டைவர்ஸ் எழுதி கொடுத்துட்றா அந்த பொண்ணு. ஏன்னா அவருக்கு வேற ஒரு பாய் ஃப்ரெண்டு இருக்கிறான். இப்போ இந்த என்னுடைய பேட்ச்மேட் அந்த அம்மா மனம் உடஞ்சிட்றாங்க, ஒரு பையனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு. ஒன்றும் கவலைப்படாத, நீ போய் அகத்திய துரைசுமத்தை நாடியை பாரு அப்படின்றேன். சார் சூப்பர் பொண்ணு கிடச்சிது சார். இன்றைக்கி நெதர்லாண்ட்ஸில் ஹாலண்ட்லேயே இருக்கிறாங்க, அழகான பேர குழந்தையோடு இருந்து அந்த அம்மா இந்த அம்மா இப்போ போயிட்டு எப்போ பார்த்தா நெதர்லாண்ட்ஸ் போயிருக்குது. அதான் ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏன் ரோஜா நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்போது என்னை கூப்பிட்ட, நெதர்லாண்ட்ஸ் போகும்போது ஒரு வார்த்தை ஒரு ஒரு சாக்லேட் கூட வாங்கி கொடுக்க மாட்டேன். பிரதர் நீங்கள் என்ன பிரதர் எப்படி சொல்கிறீங்க? இதெல்லாம் ஒரு சந்தோஷமான விஷயம்.
நிச்சயமா நிச்சயம். பணம் இழந்த பிறகு நாடியை பார்த்து வர்றது சகஜங்க. யாராவது பணம் முதலீடு பண்ணுறதுக்கு எதில் முதலீடு பண்ணலாம் நாடியை பார்த்து வந்திருக்காங்களா?
ம் நிறைய பேர் வந்து நிறைய பேர் வந்துருக்காங்க.
ம் ம்
ஒருத்தர் கப்பல் வாங்கினான்னு சொல்லி வந்துச்சு, அவர் கப்பல் வாங்கி பெரிய ஆளானார்.
ம் ம்
ஒருத்தர் வந்து ஃபாரினில் போயிட்டு இந்த கப்பலுக்கெல்லாம் இது பண்ணுற இது பார்த்துருக்கீங்களா, இந்த இரும்பு சங்கிலி?
ஆமாம் ஆமாம்.
அது என்னுடைய பிஸ் அந்த பிஸ்னஸ் தெரியுமா உங்களுக்கு? என்ன சார்.
இல்லை இல்லை அது தெரியாதுங்க
அது வந்து உலகத்திலே அதுதான் சார் இப்போ ரொம்ப காஸ்ட்லியான பிஸ்னஸ்.
ஓ, என்ன இரும்பு சங்கிலி காஸ்ட்லியான பிஸ்னஸ்?
ஆமாம் சார்.
ஆ
நானே அப்படி தான் பய பார்த்து பயந்து போட்டேன்.
ஆ
இந்தியாவிலே ஒரு மூணு கம்பெனி தான் இருக்குது, பெரிய பெரிய சங்கிலி பண்ணுற கம்பெனி.
ம் ம்
அது ஒருத்தர் ஆரம்பித்து இன்றைக்கி பெரிய மாபெரும் கோடீஸ்வரர் ஆகிட்டார்.
அடே அப்பா. ம் ம்
ஒரு மாநில முதல்வரே, ஒரு மாநிலத்தின் பெரிய முதல்வரே அந்த கம்பெனியோட கெஸ்ட் ஹவுஸில் தான் போய் தங்குறாரு.
அப்பாடி. ம்
பார்த்துங்க, அது எங்கன்னா வட சென்னையில் இருக்குது.
ம் அருமை அருமை. ம் இதே மாதிரிங்க ஒரு சாமானியனை வந்து நாடி பார்த்து பெரிய வளர்ச்சி வந்த கதையெல்லாம் இருக்கும் இல்லைங்க.
அதனால்
அது ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் முப்பத்தி நாலு வருஷம் பார்த்துட்டு இருக்கீங்க. சாமானியனா உள்ளே வந்திருப்பேன், இந்த பையனா வரப்போகிறேன், இல்லை இந்த ஆளாக வரப்போகிறாங்க நம்ம நினச்சவங்க அதுக்கு நீங்களே தானே?
நானு தான்.
ஆ
சாதாரண டிவி ஷிஃப்ட்டு தானே போய் நான் இப்போ நாடி பார்த்தேன்.
ம்
இப்போ எனக்கு கற்பனை பண்ணாத ஒரு காரில் போய்
வந்து வர்றீங்க, கவர்மெண்ட் ஸ்டிக்கரோட வர்றோம் நம்ம.
அது அது நான் ஓட்டிக்கிட்டது.
ம்
காசுக்கு நான் நினச்சி கூட பார்க்கலையே.
ம்
இதே சென்னை மாநகரத்தில் அவன் நினச்சி கூட பார்க்கலையே.
ம்
அப்படி பார்த்தா எத்தனை அமைச்சர் இருப்பார் நான் சொல்கிறது.
ம்
உன் சேனலை பதறிடும்.
ம் ம் ம், ம்.
அவ்வளோ அமைச்சர்களும் பார்த்தவங்க தானே.
ம்.
அத்தனை அமைச்சரும் கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் நாடியில் பார்த்து அமைச்சர் ஆனவங்க தான் போங்க.
ஆ, அ அருமை, அருமை. உண்மையிலேயே பதறத்தான் போகுதுன்னு நெனைக்கிறேன் சேனல்.
ஆமாம், தப்பு கிடையாது.
நிச்சயமா. ம்.
நான் இப்போ அதுக்கு வந்து நான் தைரியமாக சொல்லுவேன், மறு மறுத்தால நான் எதிர்கொள்ள தயார்.
ம். நிச்சயமாங்கய்யா. நிச்சயமா, நிச்சயமா. ஐ
அது தப்பு இல்லைங்களே. அவங்களோட எதிர்காலத்தை பார்க்க என்னங்க தப்பு? அது அவங்களோட சொந்த ரைட்ஸுங்க அது.
ஆமா. அது யாருமே தப்பு சொல்ல முடியாதுங்க.
ஆ, அது ஒன்றும் கடவுள் இல்லை, கடவுள் இருக்காரு, agathiyar ரிஷி இருக்கார்ல, அவர் சொல்கிறத கேட்குறதுன்னு தப்பு.
அது யாருமே தப்பு சொல்ல முடியாது. ம். ம். ம், ம். இந்த ஐசியூலாம் போயிட்டு அவங்க வச்சுக்கலாமா?
ம்,
வேணாமா? ப அவங்க கேட்பாங்க இல்லையா? அப்பா பொழச்சுருவாரா? இல்லையான்னு அந்த மாரி ஆபத்து காலத்தில பிரசன்ன கண்டம் தானே பார்க்க முடியும். இல்ல ஔஷத கண்டம் தான் பார்க்க முடியுமா?
பிரச்சனை கணப்பா.
ஆ பிரசன்ன கண்டம் பார்க்கிறப்ப, கண்டிப்பா பொழச்சுருவாரு கவலைப்படாத அப்படின்ற மாரிலாம் வந்திருக்கும்ல.
ஆ ஆ வந்துருக்கு வந்து வந்துருக்கு.
ம். அது மாரி சொல்லுங்க.
ஒருத்தர் இதில் அடிபட்டார், லாரியில் அடிபட்டார். ஒரு போலீஸ்காரோட அப்பா, ஒரு பெரிய நல்ல போலீஸ்காரர் அவர். அவருக்கு திருநெல்வேலியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். டக்குன்னு ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்தா பொழைச்சிப்பார், ஆஸ்பத்திரி மாற்றுன்னு வந்துச்சு.
ம். ஆ அதுதான் சொல்றேன். இந்த ஆஸ்பத்திரிய மாத்து, டாக்டர் மாத்து.
ஆஸ்பத்திரி மாற்றுனாங்க, பொழைச்சிட்டாங்க.
இதெல்லாம் சுவாரஸ்யமான விஷயம் தாங்க. உடனே ஆஸ்பத்திரி மாத்திட்டாங்க கேட்டுட்டு. இப்ப சில பேர் கேட்பாங்க. ஆனா அதுக்கு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கட்ட சொல்லி
சார் ப்ராப்ளம் என்ன சார் என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு ரொம்ப மனசு வருத்தமான விஷயம்னா, கேளுங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது பார்த்தோம், jeevanadi பார்த்தோம்.
ஆமா, ஆமா. ம். ம்.
பரிகாரம் வந்து அந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சால் தானே நீங்கள் அந்த நீங்கள் நினச்சது நடக்கும்.
நிச்சயமாங்கய்யா. நிச்சயமா.
அந்த உளுந்து வடையை பண்ணி வைக்கிறதுக்கு என்ன ஆயிர போகிறீங்க?
ஆ, ஆமா. நிச்சயமா. அதே மாரி நீங்க சொன்னீங்க பௌர்ணமி பூஜைக்கு டக்குன்னு க தவறாம பௌர்ணமி பூஜை போயிட்டேன்லங்கய்யா.
ம்
போய் ஒரு வாட்டி பாத்துட்டு வாங்க அப்படின்னீங்க. பௌர்ணமி பூஜை போயிட்டு வந்தேன் நாடி கிடைச்சிருச்சு.
ம்
நாராயணி அம்மா பாத்துட்டு வந்ததுக்கப்புறம். நெறைய விஷயங்கள் சொன்ன உடனே இமிடியேட்டா பண்ணிரணுங்க. அந்த கோயில் விஷயங்கள் மட்டும்.
ம் பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்து இது எத்தனை தாட்டி பண்ணுறது எப்படி?
ம். எத்தன தாட்டி பண்றது?
ஆமாம், முன்னாடி ஜப்பான்லேருந்து ஒருத்தர் ஃபோன் பண்ணார். சார் எவ்வளோ சார் ஃபீஸ் அப்படின்னு கேட்டார்.
உங்களுக்கா?
அவர் அரை ஏக்கர் ஜப்பானில் வாங்கி கொடு அப்படின்னு.
ஆ. <laughs> ம்.
சார் முதல்ல பாரிய கிடைக்குதான்னு பாரு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம், ம்.
அவங்க அஸ்ட்ராலஜரை வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு ஒரு நபராகவோ, அவர் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒரு கடைநிலை அர அஸ்ட்ராலஜர் சார். மன்னர் வந்து அந்த காலத்தில் ராஜராஜ சோழன் பாண்டிய மன்னன் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துக்கிறது அரசவை ஜோதி தானே சார் உட்காந்துருப்பார்.
ம், ம்.
செந்தில சாயா போனால் அப்படி திரும்பி பார்ப்பார் மன்னர்.
ம்.
ஒரு டக்குன்னு ஒரு பிரச்சனை பட்டு அப்படி ஓகே சொன்னார்னா, ஓகே சாய் வாங்க, என்ன விஷயம், நல்ல விஷயத்து வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓகேன்பார்.
ம்.
இல்லை இப்படின்ட்டு தலையாட்டார்னு வச்சுங்க, போய் நம்ம கெஸ்ட் ஹவுஸில் தங்குங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம்பார்.
ம், ம்.
அப்படி இருந்த நாடு இது.
ம்.
ஒரு ஜோதிடர் இருக்குது. என்ன வள்ளுவர்னு ஒரு கம்யூனிட்டி இருந்துச்சு.
ஆமா, ஆமா, ஆமா. இப்பயும் இப்பயும்
சரி, அப்போ வள்ளுவர்னு கம்யூனிட்டி தோணும் உங்களுக்கு யாரை யாரை சொல்லணும்னு தோணுது?
திருவள்ளுவர் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும் டக்குன்னு.
அப்போ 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 இதுக்கு மேலே சொன்னால் அவங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சி ஆகிடும்.
நிச்சயமா, நிச்சயமா.
கான்ட்ரவர்சியாக அதோட நிறுத்திக்கிறேன்.
ஆயிரும். ம். நிச்சயமா, நிச்சயமாங்கய்யா. நிச்சயமா. இப்போ கேட்டது வந்து பணம் முதலீடு பண்ண கேட்டிருக்காங்கன்னு சொல்லி கேட்டேன். அதே மாரி பணம் இழந்து வந்து கூட ஒருத்தவங்க வந்து பார்த்திருப்பாங்க. ஐயா நம்பி குடுத்துட்டேன். அவன் தருவானா, தரமாட்டானான்னே தெரிய மாட்டேங்குது. அலைய விட்டுட்டு இருக்கான்னு.
ஆ, அதுக்கெல்லாம் அருமையாக வந்து அதெல்லாம் வந்து பணம் வாங்கிட்டு ஏமாத்தணும்னா உண்மையாக இப்போ பணம் கஷ்டத்துக்குன்னு பணம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம ஏமாத்தினவனுக்கு கடுமையான பரிகாரம் கொடுப்பாரு.
அப்படிங்களா?
அதை பண்ணணும்னு வச்சுங்க, அவன் கதறிட்டு வந்து வீட்டில் கொடுத்துருக்கான். எனக்கே நடந்திருக்கு.
சொல்லு சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
எனக்கு எங்கிட்ட ஒருத்தர் பணம் வாங்கிட்டு கொடுக்கல கொடுக்கல.
ஆ.
அப்புறம் நான் போய் பாத்திரம் பார்த்தேன், நீ போய் இந்த கோயிலில் விளக்கு போட்டு பூஜை பண்ணிட்டு வான்னு சொல்லி வந்துச்சு. பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து நாலு நாள் எடுத்து வந்து, சார் இந்தாங்க சார், முதல்ல பணத்தை வாங்கிக்கங்க சார், அப்புறம் நடந்ததுன்னு சொல்கிறேன்ட்டான்.
ம். என்ன நடந்துச்சுங்க அவருக்கு?
அவர் போய் ஒரு ஜோசியரை பார்த்துருக்காரு.
ஆ.
நீ யார்கிட்டயும் பணம் வாங்கி ஏமாற்றிக்க, முதல்ல போய் கொடுத்துட்டு வேண்டாம். அதெல்லாம் வந்து agasthiyar, வசிஷ்டர், காகபுஜண்டர், இந்த jeeva naadi, இதுவெல்லாம் நீங்கள் வந்து சோதிச்சு பார்க்கக்கூடாது பிரதர்.
ம், ம், ம்.
சோதிச்ச சிக்கலாகி போகும்.
ம். நீங்க இந்த ராவணன் நாடிய வச்சு ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்க நம்ம சேனல்ல. அது என்ன ராவணன் நாடிங்க? அது?